Vastu Sasthra முறைப்படி பூமி பூஜை செய்வதற்கு செல்லும் நிலையில் ஏற்படும் சகுனம் எந்த முறையில் அமைவது நலம் என்பதை பற்றி காண்போம். குடும்பத் தலைவர் பூமி பூஜை செய்ய புறப்படும் பொழுது அழகான பெண்கள் பூவோடும் பொட்டோடும் எதிர்பட்டால் அந்த வீடு விரைவில் எவ்வித இடையூறுமின்றி கட்டி முடிக்கப்படும். பூமி பூஜை செய்யும் இடத்தில், பூமி பூஜை செய்யும் நேரத்தில் அந்த இடத்தில் வெள்ளை புறா, வெள்ளை பசு, வெள்ளை காளை மாடு நின்றால் எதிர்பட்டால் அந்த வீடு விரைவில் கட்டி முடிக்கப்படும். மது, பால் குடம், நெய், தண்ணீர் குடம், கலர் புடவை, யானை, தேர், குதிரை எதிரே வருவது வீடு கட்டுவதற்கு ஏற்ற சகுனமாகும். அக்காலத்தில் அந்த இடத்தில் ஓணான் எதிர்பட்டாலும், அந்த இடத்தில் வண்டுகள் துளைத்து கொண்டிருந்தாலும், எறும்புகள் சாறை சாறையாக வரிசையாக செல்லும் கலைந்து சென்றாலும் அக்காலம் பூமி பூஜை செய்வதை தள்ளி போட்டு வேறு ஓர் நல்ல நாளில் ஆரம்பிக்க வேண்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் செய்யவும். நன்றி.